பலருமே வந்து அதிருப்தியில இருந்தாங்க திமுகவுடைய கூட்டணியில இருந்து.
ம்
ஆறு மாதத்திற்கு முன்பு தான் அந்த கூட்டணி பத்தி அறிவிப்புகள் வரும்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொன்னாரு. அந்த சொன்ன வார்த்தைக்காக காத்திருந்தாங்கல்ல எல்லாருமே.
சார், இது என்ன சார், அதாவது நான் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், அது அதிமுக வெர்சஸ் திமுக அப்படின்னு இருந்திருந்ததுன்னா அது வந்திருக்கும், சரிங்களா? ஆனா இன்னைக்கு இது அதிமுக திமுக, இந்த பக்கம் பாஜக.
அண்ணாமலையை மாத்தினாதான் நாங்க வருவேன்னு சொல்லிட்டு காத்திருந்தாரு இபிஎஸ் சொல்றாங்க. அப்ப அந்த பிரச்சனை இருந்தது உண்மைதான். அவரால் தான் வெளியேறினீங்க, இப்ப அவரால் தான் சேர்ந்திருக்கீங்க.
இல்ல அதிமுக சொல்வதை கேட்கும் ஒரு இடத்தில் இன்னைக்கு பாஜகவை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்பதில் பெருமையான. ரெண்டாவது இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்புன்னு நாங்க சொல்லிட்டு நீங்க என்ஐஏ வந்து, சரிங்களா?
ம்.
ஆனா இந்த முறை பட்டியலின மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா டெஃபினட்டா கிடையாது.
ம்.
வேங்க வயல் ஒண்ணு போதும், அந்த ஒரு சம்பவம் போதும், சரிங்களா? மனசாட்சி இருக்கின்ற ஒவ்வொரு பட்டியலின மக்களையுமே திருமா அவர்கள் விசிகே கூட்டணியோடு இருந்த விசிகே கூ வந்து உங்களுக்கு டிஎம்கே கூட்டணியோடு இருந்து போக்குவரத்து ஊழியர்கள்
இதெல்லாம் அதிமுக வரும்னு சொல்றீங்க.
டெஃபினட்டா. ஏன்னா அதிமுக எந்த இடத்துலையும் ஸ்டாலின் மாதிரி போய் அங்க பொய் சொல்லி உங்களோட எல்லா பிரச்சனையும் நான் தீர்ப்பேன், எனக்கு ஓட்டு போடு, பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துரும்ன்ற அதே கோஷத்தை இப்ப கொண்டு போய் வச்சீங்கன்னா அப்ப என்ன, வெங்காயத்துக்கு நீ போய் கருப்பு பலூன் விட்டுட்டு இருந்த நீ வெள்ளை பலூன் ஏன் விட்ட, எதுக்கு வெள்ளை கொடையை பிடிச்ச ஸ்டாலின் கேட்பாங்க மக்கள்.
ம். ஆனா பாராளுமன்ற தேர்தலிலேயே இருபத்தி ரெண்டு விழுக்காடு தேசிய கட்சியோட கூட்டணி இல்லாம வாங்கினா அதிமுகவால சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தஞ்சு விழுக்காடு வாங்குறது என்ன பெரிய விஷயம்னு நினைக்கிறீங்களா?
சேர்ந்து பிடிச்சிக்கணும். இது நீங்க மேலோட்டமா பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தோம் நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கிறது மேலோட்டமாக பார்த்தால், நீங்கள் வந்து சும்மா ஒரு தியரட்டிக்கலாக கணக்கு போட்டிங்கன்னா வாங்கலாம் சார், ஆமாம் சார், அப்படி சார் நான் வந்து பதில் சொல்லிட்டு போகலாம்.
ம்.
ஆனால் ஜெயிக்கிறதுக்கு இன்னைக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்டு வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இன்னொருத்தங்களை சேர்ந்து, அது வந்து அதிமுகவோட நிலைமை மட்டும் கிடையாது, திமுகவோட நிலைமையும் அப்படித்தான் இருக்குது. திமுக இன்னைக்கு போய் தனியாக சரி, இன்னைக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆட்சி அமைச்சாங்க இல்லையா, செஞ்சாங்க இல்லையா?
சரி, புரியுது. ம்.
ஸோ அவங்க செஞ்சிருக்க நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லி மக்கள்கிட்ட காங்கிரஸ் இல்லாமல், இடதுசாரிகள் இல்லாமல், விசிகே இல்லாமல், இஸ்லாமிய கட்சிகள் இல்லாமல், வேல்முருகன் இல்லாமல் அவங்க வாங்கலாமே இல்லையா?
ம். புரியுது புரியுது.
அப்போ இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஆமாம், நாடாளுமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலுங்கிறது வேற ஒரு கணக்கோட, அது நாட்டோட ஒட்டுமொத்த இந்தியாவையும் பார்த்து வாங்குற ஒரு விஷயத்துல ஓட்டு உங்களுக்கு இப்படி இருக்குது, இந்த பக்கம் நீங்கள் தனியாக நின்று தான் முப்பத்தஞ்சு சதவீதம் வந்திருக்கலாம் அப்படிங்கும்போது நான் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், அது அதிமுக வெர்சஸ் திமுக அப்படின்னு இருந்திருந்ததுன்னா அது வந்திருக்கும், சரிங்களா?
ம்.
ஆனால் இன்னைக்கு இது அதிமுக திமுக, இந்த பக்கம் பாஜக, அந்த பக்கம் காங்கிரஸுக்கு பெரிய அளவு ஓட்டு, அவங்க இன்னைக்கு டபுள் டிஜிட்ல இருக்காங்க.
ஓகே.
ரொம்ப மோசமாக போகிறதுக்கான சூழலை அவங்க இப்போ இப்போ இந்த தேர்தல்லையும் அவங்க திமுக கூடயே இருக்காங்க அப்படின்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல வந்து காங்கிரஸுங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லாமல் போகும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு கட்சியை நீங்கள் போய் பறி கொடுத்த மாதிரி, குத்தகைக்கு விட்ட மாதிரி, இப்போ நம்ம ஊருக்குள்ளெல்லாம் தொண்ணூத்தொம்பது வருஷம் குத்தகை கொடுப்போம்ல, ஏரியை குத்தகைக்கு விடுற மாதிரி, இல்லை ஒரு பில்டிங்கை குத்தகைக்கு விடுற மாதிரி, நிலத்தை குத்தகைக்கு விடுற மாதிரி, இன்றைக்கி திமுகவோட இருக்கிற கூட்டணி கட்சிகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ஒன்று சட்டமன்றம், அடுத்து இருபத்தி ஆறு தேர்தல், இப்படி ஒரு குத்தகைக்கு விட்ட மாதிரி நீங்கள் மூணு வருஷம் மூணு தடவை அவங்களோட இருக்கிறீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு டேஞ்சர் தான்.
புரியுது. ம்.
ஏன்னா நீங்கள் அதிமுகவை மட்டும் நோக்கி நீ டேஞ்சரில் இருக்க, நீங்கள் அப்படி இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒட்டுமொத்த கட்சிகளும் வெவ்வேறான ஒரு அழுத்தத்திலும் இதில் இருக்குது. இப்போ நீங்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக முன்கூட்டியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கூட்டணி சேர்ந்துட்டதுனால இன்னைக்கு விசிகே போய் ஸ்டாலின் கிட்ட டிமாண்ட் பண்ண முடியுமா?
அதான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அதிமுக தான் உருவாக்கியிருக்கு மேம்.
ஆ அப்போது இல்லை, இதெல்லாம் அதிமுக தான் உருவாக்கிச்சு, அதிமுக தான் உருவாக்கிச்சுன்னா அதிமுகவோடு ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ பேச்சுவார்த்தை நடத்திய பல கட்சிகளுக்கு அதில் பொறுப்பு இல்லையா?
மேம் பலருமே வந்து அதிருப்தியில இருந்தாங்க திமுகவுடைய கூட்டணியில இருந்து.
ம்
ஆறு மாதத்திற்கு முன்பு தான் அந்த கூட்டணி பத்தி அறிவிப்புகள் வரும்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொன்னாரு. அந்த சொன்ன வார்த்தைக்காக காத்திருந்தாங்கல்ல எல்லாருமே.
சார், இது என்ன சார், அதாவது சார் நீங்கள் நீங்கள் அது அதாவது ஊடகங்களுக்கு செய்திகள்லாம் எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி எல்லாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க.
அவசரப்பட்டு முடிவு எடுத்தது அதிமுகன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
பேச்சுவார்த்தையெல்லாம் அவங்க நடத்திக்கிட்டே தான் இருந்தாங்க.
ம்.
ஆனால் திமுகவோடு இருக்கின்ற யாருமே வந்து அந்த திமுகங்கிற இடத்த விட்டு வெளியே வர்றதுக்கான தைரியம் அவங்களுக்குள்ள இல்லை. ஏன் அப்படின்னா
பார்கெனிங்ல முடியலன்னா வெளியே வந்திருப்பாங்களே மேம். நீங்க அதோட எக்ஸஸா தரன்றப்ப வெளியே வந்திருப்பாங்கல்ல.
இல்லை, அதற்கான வாய்ப்புகளை அவர்கள் இழந்து விட்டார்கள், அது மறுப்பதற்கு இல்லை. அதுக்கு வந்து நான் ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ண முடியாது.
ம்.
எஸ், அந்த வாய்ப்பை அவங்க இழந்துட்டாங்க. அட் the same time அவர்கள் முன்கூட்டியே இது எல்லாமே கணித்தவர்கள் தான். பாஜக வந்து கூட்டணியே அமைக்க போகின்றது என்பதை முன்கூட்டியே கணித்தவர்கள் தான்.
ம்.
இப்போ திருமா மாதிரியார்கள்லாம் டெல்லியிலையும் போகிறாங்க, தமிழ்நாட்டிலையும் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும்.
தெரியும்.
அப்படிங்கும்போது அப்போ அவர்கள் இதை தடுப்பதற்கு என்ன செஞ்சீங்க? நீங்கள் சும்மா ஸ்டேஜில் உட்காந்துட்டு சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனத்தை சனாதனத்தை ஒழிப்பதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு, நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்வதை கேட்டுட்டு திமுகவோட இருந்தா தான் அவங்க ஒரு சுயநலத்துக்காக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அதை கேட்டுட்டு நீங்கள் அங்கே உட்காந்துருந்தீங்க. அப்படிங்கும்போது இதே மாதிரி இடதுசாரிகள். அப்போ ஒவ்வொருத்தரும் நாட்டோட நலன் அப்படின்னு பார்க்காம, தமிழ் மக்கள் நலன், தமிழ்நாட்டு மக்கள் நலன்னு பார்க்காம, தன்னோட கட்சி நலன், தன் கட்சியில் இருக்கின்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் எப்போதும் எம்பியாக இருக்கிறதையும் எம்எல்ஏ ஆகவும் இருக்கிறதையும் வச்சு அவங்க போடுற கணக்கு, அவங்க கொடுக்குற அழுத்தம், அண்ட் திமுக வந்து எங்களை விட்டு நீங்க போகக்கூடாதுங்கிறதுக்காக செய்கின்ற அந்த ஒரு மாயைக்குள்ள சிக்கி அவங்க பலியாகி இருக்கிறார்கள்.
ம்
திமுகவோடு இருக்கின்ற அத்தனை பேர்த்துக்குமே இன்னைக்கு அவங்களுக்கு பார்கெயின் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க எல்லாருமே பலியாயிருக்காங்க. ஏன்னா இனிமேல் திமுக வந்து இந்த தடவை நாங்கள் இருபது இரநூறு சீட்டு வச்சுக்குவோம், உங்களுக்கு முப்பத்தி நாலு சீட்டு கொடுப்போம். அந்த முப்பத்தி நாலு சீட்டில் காங்கிரஸ், இடதுசாரிகள், அப்புறம் யார் விசிகே, வேல்முருகன், மற்ற எல்லாருமே வந்து போட்டியிடணும். இன்கேஸ் காங்கிரஸ் கூட நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் தாங்க நிற்கணும், விசிகே உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்கணும்னு கூட சொல்வதற்கான வாய்ப்பு இன்னைக்கு அதிகமாயிடுச்சு. அதுதான்
புரியுது. அண்ணாமலைக்கும் இபிஎஸ்க்கும் தான் பிரச்சனை, அதனால தான் கூட்டணி முறிவு ஏற்பட்டதோன்னு நம்ம பல தடவை பேசியிருக்கோம். நீங்களும் இல்லைன்னு மறுத்திருக்கீங்க. ஆனா இந்த முறை அண்ணாமலையை மாத்தினாதான் நாங்க வருவேன்னு சொல்லிட்டு காத்திருந்தார் இபிஎஸ்ன்னு சொல்றாங்க. அப்ப அந்த பிரச்சனை இருந்தது உண்மைதான், அவரால் தான் வெளியேறினீங்க, இப்போ அவரால் தான் சேர்ந்திருக்கீங்க.
இல்லை இல்லை நீங்கள் இது சொல்கிறது கேட்குறதுக்கு இன்னொரு பக்கம் கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. என்னென்னா, அவர் பாஜகவில் இருக்கின்ற சில தலைவர்களை குறிப்பிட்டு இவங்கெல்லாம் தான் பெரிய என்னது ஜாம்பவான்கள், இவங்கெல்லாம் தான் இங்கே டெசிஷன் மேக்கிங்கில் பெரிய ஆட்கள் அப்படிங்கும்போது அப்படியான ஒரு கட்சியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு அதிமுக இருக்குது அப்படின்னா அது பெருமை தானே.
ம் இல்ல ராஜதந்திரம்னு இதை பேச போறீங்க.
இதே இது நடந்துச்சு இல்லை, இது நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது, சரிங்களா?
ம்
ஆனால் நீங்கள் ஒரு நேரட்டிவை சொல்கிறீங்க வந்து என்னென்னு, அண்ணாமலையை மாற்றுவதற்கு இபிஎஸ் அவர்கள் அழுத்தம் கொடுத்தார்களா, இல்லை அதிமுகவில் இருக்கிற மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் அழுத்தம் கொடுத்தார்களா அப்படின்னா, அதிமுக சொல்வதை கேட்கும் ஒரு இடத்தில் இன்னைக்கு பாஜகவை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்பதில் பெருமதி தானே.
ம்
அப்ப நாளைக்கு ஆட்சி அமைந்த அமையும், கண்டிப்பா அமையும். அப்படி ஆட்சி அமைகின்ற போதும் அதிமுக சொல்கின்ற மாதிரி தான் ஒரு தேசிய கட்சி எங்களோடு இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலமா நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்றத நான் சொல்றது.
புரியுது. உங்களையே நம்பி வந்த எஸ்டிபிஐயை இப்படி தான் துரோகம் பண்ணுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா பாஜகவோட கூட்டணி இல்லைன்றதுனால தான் அவங்கள நம்பி அவங்க வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன நிலைமை?
எஸ்டிபிஐ அது உண்மையிலுமே அதை வந்து நம்ம ரொம்ப திமிர்த்தனமாக பதில் சொல்ல முடியாது. உண்மையிலுமே அது வருத்தத்துக்குரிய விஷயம், வருத்தத்துக்குரிய விஷயம் தான்.
ம் புரியுது.
அது வந்து ஒரு இஸ்லாமிய கட்சி அவங்க மற்றவங்களோட போகாமல் வந்தாங்க. அப்போ அந்த இடத்துல அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் தான். அதை வந்து நீங்கள் வந்து இல்லை அவங்க எஸ்டிபிஐ எந்த பக்கமாவது போகட்டும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது உண்மையிலுமே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் இதே கூட்டணியில தான் தொடர்ந்தீங்க, இருபத்தாறுலையும் இதே கூட்டணி தான். எப்படி வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்பவே வெற்றி பெற முடியல, இப்போ அதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி பெறுவோமா வெற்றி பெற மாட்டோமா, நான் இப்போ வீர சூரமாக எழுந்து நின்று நாங்கள் தான் பார் உட்காடுறோம் ஆட்சியில் அப்படின்லாம் நான் சூளுரை அளிக்க விரும்பலை. ஆனால் இருபத்தி ஆறில் அதிமுக இபிஎஸ் தலைமையிலான அதிமுக தான் ஆட்சியில் உட்காரும். அதில் எந்த ஒரு இதுவும் வேண்டாம். ஏன்னா உறுதியாக இல்லை.
இல்லை அதில் உறுதியா இருக்கீங்களா?
இதை வந்து உறுதியானா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் ஒரு கட்சியாக நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா அப்படின்னா எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக இருக்கும்.
ம்
ஏன் அப்படின்னீங்கன்னா, போன தேர்தலில் நாங்கள் வாங்கிய ஓட்டுகள் எந்தெந்த இடத்துல வந்து நாங்கள் கம்மியாக ஓட்டு வாங்கினோம், அதற்கு ஏன் இது அப்படின்னு அந்த டேட்டா வச்சு ஒரு பெரிய அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா?
அரித்மெட்டிக்கா பாக்குறீங்க, புரியுது. ம்
அப்போது அந்த இதில் வந்து என்னன்னா, மைனாரிட்டிஸ் ஓட்டு அந்த பக்கம் போயிடுச்சு, திமுக சைடு போயிடுச்சு.
ம். ம்.
இன்னைக்கு திமுக இந்த நான்காண்டு ஆண்டுகள் இது வரைக்கும் ஆண்டது, இன்னொரு பத்து மாதம் இருக்க போகிற ஆட்சியில் அவங்க செய்கின்ற மிஸ்மேனேஜ்மெண்ட், அவர்களுடைய நிர்வாக திறமையின்மை, அவர்களோட ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு இது பண்ணியிருக்கிறது, கேவலமாக போயிருக்கிறது, வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு செய்யாமல் போயிருக்கிறதுன்னு நிறைய டிராபேக் அந்த சைடு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் மக்களிடம் எடுத்து செல்லும் போது நாங்கள் போன முறை வெறும் மூணு பர்சன்ட்ல தான் ஆட்சி இழந்தோம்.
ம்.
பத்து வருஷம் தொடர்ந்து ஆட்சி செய்து வெறும் மூணு பர்சன்ட்ல ஆட்சியை இழந்த வரலாறு இந்தியாவில் யாருக்குமே கிடையாது.
ம். ம்.
அதிமுகவுக்கு அது இருக்கு.
புரியுது.
பத்து வருஷம் தொடர்ந்து இருந்திருக்காங்க சார். பத்து வருஷம் தொடர்ந்து இருந்தோம், இருந்தும் வெறும் மூணு பர்சன்ட்ல தான் ஆட்சி போச்சு அப்படின்னா அதுக்கு கூட்டணி கணக்கு மிக முக்கியம். அந்த பக்கம் உங்களுக்கு பதினாலு கட்சிகள் கூட்டணி இருந்தாங்க.
ம்.
அந்த பதினாலு கட்சிகள்ல விசிகே கூட இருந்ததுனால இங்க வட மாவட்டத்தில் இருந்த ஒட்டுமொத்த பட்டியலினமும் உங்களுக்கு அங்க ஓட்ட போட்டுருச்சு.
சரி.
போட்டோன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸா மாறிடுச்சு.
ம்.
சரிங்களா?
ம்.
ஆனா இந்த முறை பட்டியலின மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா டெஃபினட்டா கிடையாது.
ம்.
வேங்க வயல் ஒண்ணு போதும், அந்த ஒரு சம்பவம் போதும்.
சரி.
சரிங்களா? மனசாட்சி இருக்கின்ற ஒவ்வொரு பட்டியலின மக்களையுமே திருமா அவர்கள் விசிகே கூட்டணியோடு இருந்த விசிகே கூ வந்து உங்களுக்கு டிஎம்கே கூட்டணியோடு இருந்து பட்டியலின மக்களோட உரிமைகளை என்ன பெற்று தந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. இருக்கிற உரிமைகளையும் தர இது குழி தோண்டி புதைத்து மண்மேல் மூடி வச்சுட்டு வந்திருக்குது அப்படிங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட சொல்லணும். ரெண்டாவது, இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்புன்னு நாங்கள் சொல்லிட்டு நீங்க என்ஐஏ வந்து தமிழ்நாட்டில் மிக வேகமாக செயல்படுத்துகின்ற ஒரு கட்சியாக ஆட்சியாக திமுக இருக்குது.
ம்.
அது இஸ்லாமியர்கள்ட்ட எடுத்து சொல்ல வேண்டிய கடமை இன்னைக்கு அதிமுகவுக்கு இருக்கின்றது. ரெண்டாவது, இங்கு கொல்லப்பட்ட இஸ்லாமிய சமூக ஆர்வலர்கள் அவங்க வந்து நாங்கள் செத்து போக போறோம் ஐயான்னு சொன்னதுக்கு பிறகும் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டதற்கு இந்த திமுக அரசு என்ன விஷயத்த செஞ்சிருக்கு அப்படிங்கிறது
மேம் அதெல்லாம் ஒரு நாள் செய்தியா போன விஷயங்கள் மேம் அதெல்லாம்.
இது உங்களை பொறுத்தளவுக்கு சார், உங்களுக்கு அது ஒரு நாள் செய்தி சார்.
சரி.
ஏன்னா நம்ம அதை டைரக்டா பாதிக்கப்படலாம்.
ம்.
சரியா?
ம்.
இப்போ ஒரு இஸ்லாமிய சமூகத்துல
இல்ல அதெல்லாம் தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நீங்க சொல்றீங்களா மேம்? ஒரு நாள் செய்தியா கடந்து போன விஷயம் தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்றீங்களா?
இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை இஸ்லாமியர்களும் இதற்காக வருத்தப்படுவார்கள், இதற்காக எதிர்ப்பார்கள் அப்படிங்கிறத. சார், உங்களுக்கு ஓட்டு அப்படிங்கிறது பத்து ஓட்டு கூட மேட்டர் சார்.
ம்.
இப்போ புதுக்கோட்டையில் இறந்து போன ஜஃபர் அலி, அது புதுக்கோட்டை மாவட்டத்தையே பாதிக்கலைன்னாலும் புதுக்கோட்டையில் அட்லீஸ்ட் ஒரு மூணு சட்டமன்ற தொகுதிகளையாவது அது பாதிக்கத்தான் செய்யும்.
ம். சரி.
இங்கே நெல்லையில் ஒருத்தர் வெட்டி கொல்லப்பட்டார் இல்லையா, சாகிர் ஹுசேன், அது அங்கே பேசு பொருளாகத்தான்.
ஜாகிர் ஹுசேன்.
அந்த வழியை யாரும் மறந்துட மாட்டாங்க. ஜாகர் அலியோட அங்கே அவர் சாகிர் ஹுசேனோட அந்த விஷயத்துல போராடினவங்க அதை மறக்க மாட்டாங்க.
ம்.
அப்போது எந்த ஒரு இன்னைக்கு இந்த இஸ்லாமியர்கள் இந்த விஷயம் மட்டும் அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பெண்கள் பாதுகாப்பை பற்றி யாருமே இங்கே பேச வேண்டாம் அப்படின்னு திமுக நினைச்சது அப்படின்னா அது ஒரு பெரிய அளவுக்கான அவங்க ஓட்டை வந்து சிதைச்சு விடும். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது.
சரி. ம்.
அப்போது இங்கே பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பரந்தூரில் இன்னமும் பதிமூணு கிராம மக்கள் ஒரு திறந்தவெளி சிறையில் இருப்பது போல் இருக்கிறார்கள். அப்போது இங்கே குறிப்பாக விவசாயிகளோட ஓட்டு அந்த பக்கம் வேலு ஆள் வச்ச இது ஏவா வேலு ஆள் வச்சு அடித்த திருவண்ணாமலை மாவட்ட மேல்மா கிராம மக்கள் அந்த தடவை திமுக ஓட்டு போடுவாங்க, போட மாட்டாங்க. ஆசிரியர் பெருமக்கள் உங்களை நாங்கள் ஜெயிக்க வைக்க மாட்டோம் சார், ஸ்டாலின் அவர்களே உங்களை நாங்கள் ஜெயிக்க வைக்க மாட்டோம்னு என்ன பண்ணுறாங்க, சூளுரைக்கிறார்கள்.
ம்.
இப்போ ஆசிரியர் பெருமக்களோட இது டாக்டர்ஸ், நர்சஸ், போக்குவரத்து ஊழியர்கள்
இதெல்லாம் அதிமுக வரும்னு சொல்றீங்க.
டெஃபினட்டா. ஏன்னா அதிமுக எந்த இடத்துலையும் ஸ்டாலின் மாதிரி போய் அங்கே பொய் சொல்லி உங்களோட எல்லா பிரச்சனையும் நான் தீர்ப்பேன், எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு எந்த இடத்துலையும் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றவில்லை.
ம்.
அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.
புரியுது.
பொய் சொல்லி யாரையுமே ஏமாத்தலை. திமுக ஆட்சிக்கு வருவதற்காக என்னென்ன பொய்யை சொல்ல முடியுமோ, நீ நகையை கொண்டு போய் வையி சொல்லுச்சா இல்லையா?
ம்.
என்ன பண்ணுச்சு? கல்வி கடன் ரத்து சொல்லுச்சா இல்லையா? கல்வி கடன் ரத்து பண்ணுச்சா இல்லையா? இருபத்தி ஒன்று தேர்தலில் சொன்னீங்க, இப்போ இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதே வாக்குறுதியை கொடுத்தீங்க, செஞ்சீங்களா? கேஸுக்கு நூறுரூவா மானியம் குறைப்போம்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? அப்போ இது எல்லாம் இது எல்லாமே நேரடியாக ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதிக்கிறது
மேம் இதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை மேம். ஆனால் நம்பகத்தன்மையான ஒரு கூட்டணியா இது இருக்கா? ஏன்னா இருபத்தொன்னுல கூட்டணி, இருபத்தி நாலுல கூட்டணி இல்லை, இருபத்தாறுல கூட்டணின்றப்போ கிரெடிபிலிட்டி இருக்கா? மக்கள் மத்தியில் அது நம்பகத்தன்மையா போய் மாறும்னு நினைக்கிறீங்களா?
சார். இதுக்கு அதுக்கு வந்து திமுகவே அதிமுகவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு.
ம்.
திமுக பெண் நிறுவனத்தை வச்சு என்ன பண்ணீங்க, பயமுறுத்துறோம்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணின்னு நீங்களே தான் உங்களுடைய வாடகை வாய்க்களை வைத்து தினமும் ஒரு நேரட்டிவை செட் பண்ணி தொலைக்காட்சிகளில் பேச விட்டீங்க, சரிங்களா? அப்போது இப்போ நீ நீங்களே தான் என்ன சொல்கிறீங்க, தொலைக்காட்சிகளே தான் தொலைக்கா யார் வந்து அதிமுகவுக்கு கெடுதல் செய்யணும்னு சொல்லிட்டு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பக்கம் கூட்டணி போயிடும் கூட்டணி போயிடும் கூட்டணி போயிரும்னு சொல்லிட்டு மக்கள் மனசில் அதை டியூன் பண்ணி அவங்களுக்கு அவரோட எதிர்பார்ப்பை உருவாக்கி விட்டது நீங்கள், சரிங்களா?
ம்.
ரெண்டாவது என்ன பண்ணீங்க, வந்து இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் என்ன சொல்கிறீங்க இன்னைக்கு? இப்போ நீங்களே இந்த கொஸ்டின் கேட்கும்போது என்ன சொல்கிறீங்க, இந்த தலைவர் மாற்றப்படுவதற்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் காரணமா அப்படிங்கும்போது நீங்கள் மக்களை வந்து அவ்வளோ எளிதாக அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அப்போது ஒரு கட்சியோட பொறுப்புகளில் இருக்கிறவங்கள மாத்திர அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்சியலான ஒரு தலைவர் தான் போல இருக்கவர் அப்படிங்கிற சித்திரத்தை நீங்கள் தான் உருவாக்கி கொடுக்குறீங்க.
ம்.
நீங்கள் கெடுதல் செய்கிறீங்கன்னு நினச்சிக்கிட்டு அதிமுகவுக்கு தொடர்ந்து பாசிட்டிவான செய்திகளை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. அதை நீங்கள் மறுப்பதற்கே இல்லை. அப்போது இது வந்து என்ன அப்படின்னா, திருப்பி நீங்கள் வந்து இந்த இது பாஜக தமிழக தலைவர் மாற்றப்பட்ட விஷயத்த நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லி, அப்போ இவரால் வந்து இவர்களை பாஜகவை கட்டுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவருக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் ப்ரூவ் பண்ணி கொடுத்துட்டீங்க. நீங்கள் போடுற ஊடகங்கள் போடுகின்ற நெகட்டிவான செய்திகள் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துருது.
ம்.
நீங்கள் அடுத்தவனுக்கு ஆப்பு வைக்கணும்னு நினச்சிட்டு அந்த ஆப்பு மேலே நீங்கள் போய் உட்காந்துடுறீங்க.
ம்.
பெண் நிறுவனம் தொடர்ந்து ஆறு மாதமாக இதுக்காக நீங்கள் ஊழியர்களை போட்டு வேலை செஞ்சு இருக்கிற தொலைக்காட்சி நிர்வாக ஆசிரியர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா லஞ்சம் கொடுத்து செய்திகளை இப்படி பரவ விடுங்கன்னெலாம் நீங்கள் சொன்னது இன்றைக்கி உங்களுக்கே அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
புரியுது.
ஸோ அப்போ இது என்னென்னா, இனி இருக்கிற இந்த ஒரு பத்து மாதம் நீங்கள் வந்து செய்கின்ற ஒவ்வொரு விஷயமுமே அது அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வந்து ஓகே இடி வந்து அனுப்பப்படுறது உங்களோட இதனால தான், என்னது அரசியல் காழ்ப்புணர்ச்சினால தான், எங்களுக்கு எந்த ஒரு ஊழலையும் நாங்கள் ஈடுபடலை அப்படின்னு திமுக தலைவர்கள் சொல்கிறாங்க, அமைச்சர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இடி வந்து அடுத்த நாள் இல்லாட்டி அன்னைய நைட்டு ஓடி டெல்லிக்கு போகிறாங்க. டெல்லிக்கு போய் அதே பாஜக காரங்க காலில் தான் விழுந்துட்டு வராங்க. அப்புறம் உடனே அந்த கேஸ் வந்து மூடப்படுது, இல்லை அந்த கேஸ் வந்து அப்படியே சைலண்டாக ஆகப்படுது. அப்படிங்கும்போது அப்போ பாஜகவோடு ஏதோ ஒரு இடத்துல இவர்கள் ஒரு கள்ள தொடர்பில் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவர்களுடைய காரியங்களுக்கு அவங்க மேலே இருக்கிற சொத்து வழக்குகள் பெருசாக போய் போயிடக்கூடாது, அவங்க மேலே இருக்கிற இடி ரெய்டு மூடப்பட வேண்டும், அவங்க மேலே நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்குகள் மூடப்பட வேண்டும்னு இவங்களும் பாஜக கால் காரங்க காலில் விழத்தான் செய்கிறாங்கன்ற எண்ணம் மக்களுக்கு வர செஞ்சிச்சு.
புரியுது. புரியுது.
அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு இது பண்ணுறீங்களா, பாஜ இந்த போன தடவை இருபத்தி ஒன்று எலெக்ஷன் பாஜக உள்ளே வந்துடும், பாஜக உள்ளே வந்துரும்ன்ற அதே கோஷத்தை இப்போ கொண்டு போய் வச்சீங்கன்னா அப்போ என்ன, வெங்காயத்துக்கு நீ போய் கருப்பு பலூன் விட்டுட்டு இருந்த நீ வெள்ளை பலூன் ஏன் விட்ட, எதுக்கு வெள்ளை கொடையை பிடிச்ச ஸ்டாலின் கேட்பாங்க மக்கள்.
ம்.
சோசியல் மீடியா காலம் எல்லாமே அடித்தட்டு மக்களுக்கும் போய் சேருது.
ம்.
ரெண்டாவது, நாங்கள் திண்ணை பிரச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்து ரெண்டு மாதத்துக்கு மேலாச்சு.
சரி.
ஸோ இது எல்லாமே வந்து எங்களுக்கான அதிமுகவுக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை ஆல்ரெடி கொடுத்து கொண்டிருப்பதற்கான ஒரு சாட்சியங்களாக இருக்கிறது. அதனால் நீங்கள் வருமா வருமான்னு கேட்டிங்கன்னா வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் இதே இடத்துல இருந்து பேசுவோம்.
புரியுது மேம். துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் சொல்லியிருந்தாரு, ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, இந்த கூட்டணி அமையன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, ஆனால் இபிஎஸ் மாதிரி ஒரு தலைவரை வச்சுட்டு இது எப்படி சாத்தியப்படுத்துறதுன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அது சாத்தியமாயிருக்கு. துக்ளக் ஆசிரியருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த நேரத்தில் அதிமுகவினர் கடுமையாக அந்த வார்த்தையை எதிர்த்தீங்க, இபிஎஸ் மாதிரி ஒரு தலைவரை வச்சுக்கிட்டுன்னு.
சார், அதாவது குருமூர்த்தி அவர் ஆர்எஸ்எஸோடு தொடர்புடையவராக இருக்கலாம்.
ம்.
அமித்ஷாவே போய் அவரை பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஆர்எஸ்எஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கலாம். இங்கே இருக்கின்ற எல்லா அரசியல் கட்சிகளோட கணக்கு வழக்குகளை ஏதோ ஒரு விதத்தில் தெரிந்து கொண்டவராக இருக்கலாம். எவ்வளோ பெரியவராகவும் இருக்கலாம். ஆனால் அதிமுகங்கிறது இது முழுக்க முழுக்க தொண்டர்களால் நடத்தப்படுகின்ற ஒரு கட்சி, தொண்டர்களோட பலத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு கட்சி.
ம். சரி.
சரியா? அதை வந்து நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, நான் வந்து ஒரு பெரிய தீர்க்கதரிசி அப்படின்லாம் குருமூர்த்தி மட்டுமல்ல, யாருமே வந்து ஒரு அதிமுக மாதிரியான ஒரு பெரிய இயக்கத்தை நீங்கள் வந்து அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது.
ம்.
பண்ணினீங்க அப்படின்னீங்கன்னா இப்போ இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கும் போது குருமூர்த்தி முகத்தை கொண்டு போய் எங்கே வச்சுப்பார்?
ம். புரியுது.
அதனால் அவங்கெல்லாம் என்ன அப்படின்னா ஆர்எஸ்எஸ் நமக்கு ஆர்எஸ்எஸ்ல நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறதையே ஒரு பெரிய தகுதியாக வச்சுட்டு அவருக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு செவன்ட்டி ப்ளஸ் வயசு இருக்கலாம், சிக்ஸ்டி ப்ளஸ் செவன்ட்டி ப்ளஸில் இருக்கலாம்.
ம்.
அந்த வயதுக்கும் பண்புக்கும் ஏற்ற மாதிரி பேசுறது இல்லை, கருத்துக்களை சொல்கிறது இல்லை, வயசுக்கேற்ற வார்த்தைகளை மேடைகளில் பயன்படுத்த தெரியாத பக்குவமற்ற ஒரு மனிதர் சொல்கிறதையெல்லாம் வந்து அதிமுகன்னு இல்லை, எந்த கட்சியுமே அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து என்றைக்கு வந்து பொதுமக்கள் இடத்தில் ஒரு பக்குவத்தோடு பேச ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். நீங்கள் இன்டீசென்ட்டான வார்த்தைகளை குருமூர்த்தியில் எந்த மூர்த்தி பேசினாலும் அதை மக்கள் வந்து புறந்தள்ளி விட்டு தான் போவார்கள்.
புரியுது மேம். புரியுது மேம். seeman அவர்கள் வந்து சொல்லியிருந்தார் மேம், இந்த மாதிரி நீங்கள் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போவீங்களா அப்படின்னு கேட்டப்போ, இல்லை அவர் வந்து இருபத்தொன்னுலேயே என்கிட்ட பேசினார், நான் அதை மறுத்தேன். ஆனால் நான் ஒரு வார்த்தை சொன்னேன், தேமுதிகவையும் அண்ணன் தனியரசையும் நீங்கள் விட்டுறாதீங்க, நீங்கள் இணைச்சி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு உதவும்னு சொன்னேன். அதை வந்து இபிஎஸ் கேட்கல, அந்த மூணு விழுக்காட்டில் தான் அவர் ஆட்சி இழந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. எப்படி பார்க்குறீங்க இதை?
ஒருவேளை ஒருவேளை seeman அவர்கள் எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட இப்படியெல்லாம் பேசியிருந்தால் அதை பொது வெளியில் சொல்லக்கூடாது.
ம்.
அது வந்து நல்ல பண்பு கிடையாது.
சரி.
இப்போ உங்களை நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்றோம் அப்படின்னா ஒரு டேபிளில் பல்வேறு விஷயங்களை பேசுவோம். அப்போது எதுக்கு பேசுகிறோம்? அது உங்கள் மேல் இருக்கின்ற நம்பகத்தன்மை, புரியுதா?
புரியுது. ம்.
அப்போது அந்த நம்பகத்தன்மையை இழப்பது போல் நான் வந்து அப்பயே அப்படி அட்வைஸ் பண்ணினேன், இப்போவே இப்படி அட்வைஸ் பண்ணினேன் அப்படின்னு பேசிங்கன்னா இது வந்து அரசியலில் அவரோட ஒட்டுமொத்த இம்மெச்சூரிட்டியை, முதிர்ச்சியின்மையை, பக்குவமின்மையை காட்டுறதா தான் நான் இதை நான் பார்க்கணே ஒழிய ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக அவர் இதை காட்டலை.
சரி.
ஒரு தலைவராக இம்மாதிரியான பேச்சுகள் ஒரு சபைக்குள்ள, ஒரு கட்டடத்துக்குள்ள, நான்கு சுவற்றுக்குள் கூட்டணி குறித்து பேசுகின்ற போது வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நான் அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு இருந்தா இங்கே ஒரு குடும்பத்துக்குள்ளே எப்படி சில ரகசியங்கள் காக்கப்பட வேண்டுமோ அந்த மாதிரி அரசியல்லையும் ரகசியங்கள் காக்கப்பட வேண்டும்.
ம்.
அந்த ரகசியங்களெல்லாம் நான் போட்டு உடைப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா you are not good.
இல்ல அவர் சொல்ற அந்த சமரச சின்ன சமரசம் பண்ணியிருந்தா இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்கலாம்.
சார், அதை அவர் சொன்னாரா இல்லையாங்கிறதுக்கு, அவர் சொன்னார் அப்படிங்கிறதுக்கு எந்த சாட்சியும் இல்லை.
ம். சரி
அதனால் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு சொ பேசுகிற அவர் பேசுகின்ற பல்வேறு விஷயங்களில் ஒரு விஷயமாக தான் இதை கடந்து போகணும்.
சரி
நீங்கள் திரும்பி திரும்பி இந்த இது குறித்து கேள்வி கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹார்ஷாக தான் எனக்கு பதில் வரும்.
சரிங்க மேம், சரிங்க மேம். அம்மையார் கனிமொழி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் தவெக தலைவர் விஜய் அவர்களும் இந்த கூட்டணி குறித்து கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. இது பொருந்தா கூட்டணி, துரோக கூட்டணி, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, அதிமுகவுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கே இது துரோக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டுக்கு மட்டுமே துரோக கூட்டணி, நீங்கள் என்ன கூட்டணி என்ன விஷயம் சொன்னாலும் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்கள் பயந்து போயிருக்கீங்க.
தவெக தலைவர் விஜய் கூட பயந்துட்டாருன்றீங்களா?
சார், அவருக்கு ஓட் பேங்க் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
எனக்கு தெரியுமா? அவருக்கே தெரியாது சார்.
சரி.
அவர் கூட உட்காந்துருக்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யாராவது தலைவா நாம் அப்படி போயிடுவோம் இப்படி போயிடுவோம்னு யாரோ சொல்கிறத அவர் நம்புறாரு. அது வந்து அவர் களத்தில் வந்து ஒரு எலெக்ஷனில் நின்று அதை அவர் ஜெயிச்சு வாங்கின இது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து தாவேக்கா தாவேக்கானா அது டூ கே கிட்ஸுக்கு தான் அது தவெக தவெக, சரிங்களா? களத்துக்கு வராமல் அரசியல் செய்கிற ஒரு தலைவர் பேசுகிறத நம்ம சீரியஸாக எடுத்துக்கணுங்கிறது கிடையாது.
ஓகே.
ரெண்டாவது, இது வரைக்கும் ஸ்டேட் எலெக்ஷனில் ஸ்டேட் ஸ்டேட்டில் நடக்கிற எந்த பிரச்சனைகளையும் பற்றி சீரியஸாக பேசாத ஒரு கனிமொழியை ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் இறக்கி விட்டு அன்றைக்கி பேசுகிறாங்க, கூட்டணி அமைந்த அந்த இரவு பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போது ஸ்டாலினுக்கோ உதயநிதி ஸ்டாலினுக்கோ இல்லை அதில் இருக்கிற இரண்டாம் கட்ட பெரிய தலைவர்களுக்கு, ஏன்னா அன்றைக்கி தான் அந்த பொன்முடி வந்து கெட்ட வார்த்தை பேசின விஷயம் பெருசாக வந்துச்சு இல்லையா?
சரி.
ஸோ அதனால் அவங்க பேச முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது காரணம் இல்லாமல் இந்த அம்மாவை இறக்கி விடுறாங்க. இந்த அம்மா வந்து ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தையை துரோக கூட்டணி, அந்த கூட்டணி இந்த கூட்டணின்னு பேசிட்டு போகிறாங்க. இப்போ இதே அம்மா தான் நாடாளுமன்றத்தில் போய் பேசும்போது என்னது பிரதமர் மோடி அவர்களே, நீங்கள் அம்பானிக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, அம்பானியோட அதானிக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, அதானியோட எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் தான் போகிறீங்க வரீங்கன்னு சொல்லிச்சு. அப்போ நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, பாஜக ஹெல்ப் பண்ணுறது இருக்கட்டும், உங்கள் அண்ணன் ஆட்சியில் நீங்களும் அதானிக்கு தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கீங்க, மொதல் அதுக்கு போய் அறிவுரை சொல்லுமா அப்படின்னு சொல்லிச்சு. நாடாளுமன்றத்தில் இன்னும் இருக்குது அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி தான் இது. இது வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இன்றைக்கி அதிமுக வந்து துரோக கூட்டணி அப்படின்னு பாஜகவோடு அமைத்திருப்பது துரோக கூட்டணி அப்படின்னு சொல்கிற கனிமொழி தொண்ணூற்றி ஒம்போதில் அவங்க அப்பா கருணாநிதி இதே பாஜகவோடு கூட்டணி வைத்துக்கொண்டு வாஜ்பாயை வந்து A right man in wrong party அப்படின்னு முரசொலியில் எழுதிய போதோ, அப்புறம் வந்து அந்த இயக்கம் ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு சமுதாய இயக்கம் அப்படின்னு பேசின போதோ, அது துரோக கூட்டணியாக கனிமொழிக்கு தெரியல அப்படின்னீங்கன்னா, கனிமொழிக்கு செலக்டிவ் அம்னீஷியா அப்படிங்கின்ற ஒரு டிசார்டர் இருக்குது.
ஓகே,
கனிமொழிக்கு செலக்டிவ் அம்னீஷியான்னு ஒரு டிசார்டர் இருக்குது. ஸோ இந்த மண்ணில், தமிழ் மண்ணில் பாஜகவை வேரூன்ற வச்சதும் அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்தி விட்டதும் கருணாநிதி என்கின்ற ஒரு விஷச்செடி. அதனால் அந்த விஷச்செடிக்கும் அந்த விஷச்செடிகள் விஷச்செடிகளோட கன்றுகளுக்கும் இம்மாதிரி துரோகங்கிற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு எந்த அருகதையும் இல்லை. இது அப்படி தான் சொல்ல முடியும்.
புரியுது மேம். அதிமுக என்டிஏவோட கூட்டணியா இல்லை என்டிஏ வந்து அதிமுகவோட கூட்டணியான்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த கூட்டணி அறிவிச்சது அமித்ஷா, இபிஎஸ் இல்லை அப்படின்றது.
இது நீங்கள் ரிசல்ட்டை வந்துடும்ல, ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலே எலெக்ஷன் நடந்து ரிசல்ட்டை வந்து நாங்கள் ஆட்சி நாங்கள்
சரி. ம். இல்லை மேம், அவர் சொல்லிட்டாரு என்டிஏ தலைமையில தான் கூட்டணி, என்டிஏ தலைமையில தான் தேர்தல் நடக்கும் அப்படின்றது அமித்ஷா சொல்றப்போ இபிஎஸ் பக்கத்துல தான் உட்காந்துட்டு இருந்தாரு.
நீங்கள் வந்து அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்த ப்ரெஸ் மீட்டை திருப்பி ஓட்டி பாருங்கள். என்டிஏ தலைமை, இபிஎஸ் தலைமையிலான கூட்டணி, எதுக்கு நாலு தடவை வந்து நீங்கள் பேனரை மாற்றி மாற்றி போட்டாங்க?
ம்.
அதெல்லாம் ஊடகங்கள் கவனிக்கலையா? அன்றைக்கி நடந்த ப்ரெஸ் மீட்டை நாலு தடவை மாற்றினாங்க பேக்ரவுண்டை, நாலு என்டிஏங்கிற வார்த்தையே தூக்கிட்டு தான் போட்டாங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
இபிஎஸ் தலைமையிலான கூட்டணி தான் அது சொ அவர் பேசும்போது, ஹிந்தியில் பேசும்போது அமித்ஷா அதை தான் சொன்னார். அங்கே டிரான்ஸ்லேட் பண்ணார்ல ஒருத்தர், அவரும் அதுதான் சொன்னார்.
சரிங்க. ம்.
ஆனால் இந்த அறகுறை பத்திரிகையாளர்கள் தான் அவங்களோட சௌகரியத்துக்கு பெண் நிறுவனத்தில் வாங்கி தின்ன காசுக்காக தப்பான செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
மேம், என்டிஏ தலைமையில கூட்டணி, தேசியத்துல மோடி தலைமையில நடக்கும், மாநிலத்துல இபிஎஸ் தலைமையில நடக்கும் அப்படின்றாரு. ஆக மொத்தம் என்டிஏ தலைமையில தானே இந்த கூட்டணி அமையுது.
நீங்கள் என்டிஏ தலைமை,
அதிமுக தலைமையில கூட்டணி அப்படின்ற வார்த்தையை சொன்னார்ல
இபிஎஸ் தலைமையிலான கூட்டணின்னா அப்புறம் அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் தான் சார்.
மேம். என்டிஏல இபிஎஸ் தலைமை இருக்கிறாரு மேம்.
நீங்கள் அதில் இல்லை, இதுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் இப்போ வாதத்துக்காக கேட்குறீங்க, நான் வாதத்துக்காக பதில் சொல்லிருக்க முடியாது.
ம்.
இருபத்தி ஆறில் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
சரிங்க.
அன்னைக்கு அந்த இடத்துல யாரோட கை ஓங்கி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். சரிங்களா?
சரிங்க மேம்.
எல்லா இடத்துலையும் எல்லாருமே வந்து ஜாம்பவானாக இருக்க முடியாது.
புரியுது.
அங்கங்கே அவங்கவுங்களுக்கு லைட்டாக ஒரு ஆணியை செருகிற ஆட்கள் வருவார்கள்.
சரிங்க மேம்.
அதுதான் வரலாறு. அந்த வரலாற்றை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் பாருங்கள்.
சரிங்க.
சரிங்களா?
சரிங்க. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி மேம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.